நேயர்களுக்கு Five Stars Alaparaigal சார்பாக வணக்கம். பாருங்க, இன்னைக்கு சுண்டல் பிரியாணி. என்னென்ன? பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அடுத்தது ஏலக்காய், லவங்கம் 4 வச்சுருக்கேன், பட்டை கொஞ்சம் கொஞ்சம், அது கார இது மசாலா கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். இந்த சுண்டலை நைட்டே ஊற வச்சு இந்த சுண்டலுக்கு தேவையான உப்பு போட்டு 4 விசில் தாங்க விட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா சாதம் வேகும் போதும் விசில் விடணும் இல்லைங்களா, அதனால் 4 விசில். அடுத்தது தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். அடுத்தது தேங்காய் பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னு கேட்குறீங்களா? இந்த மசாலா ஐட்டத்துக்கெல்லாம் அதை சேர்த்துனா தான் இந்த வெயிலுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்தது மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட போகிறோம். இப்போ இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டேன். ஒரு டம்ளர் அரிசினா ஒரு 200 கிராம் வரும். அதுக்கு 50 கிராம் சுண்டல். 4 விசில் தாங்க விட்டுருக்கேன். ஏன்னா 8 விசில் நம்ம விடுவோம் இல்லைங்களா சுண்டல் தாளிக்கிறதுக்கு. ஏன்னா இது சாதத்தோடு வேகும்போது 4 விசில் உப்பு போட்டு தனியாக எடுத்து வடித்து வச்சுக்கலாம். மீதி 4 விசில் வரும்போது கரெக்டாக வெந்துடும். இப்போ நம்ம எண்ணெயில் என்ன பண்ண போகிறோம்? கடுகு உளுத்தம் பருப்பு போட போகிறோம். மஞ்சத்தூள் போட போகிறோம். கருவேப்பிலை போட்டேன். அடுத்தது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா இஞ்சி பூண்டு இதெல்லாம், அதெல்லாம் ஊற்ற போகிறோம். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு வாசனை போகணும். இதெல்லாம் சுருண்டு வந்துடுச்சு. இப்போ 50 கிராம் மேலேயே இருக்கும். எனக்கு சுண்டல் ஜாஸ்தி வேணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் ஒரு டம்ளருக்கு 50 கிராம் போட்டால் போதும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்ற ஆரம்பிச்சிடணும். ஏற்கனவே ஆல்ரெடி அது வெந்திருக்குது இல்லைங்களா. கரெக்டாக ஒரு டம்ளர் கெட்டிப்பால் ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி, 2 டம்ளர் ஆச்சுங்களா. இந்த சுண்டல் வேகிறதுக்கு அரை டம்ளர் சேர்த்து ஊற்றுறேன். அவ்வளோதாங்க. இப்போ அரிசி போட்டுக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். கொஞ்சம் கம்மியாக இருக்கு. காரம் வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். நமக்கு இந்த வயசுக்கு இந்த காரம் போதுங்க. அவ்வளோதான், மூடி வைக்க வேண்டியது தான். 4 விசில். ஆனால் ஏற்கனவே சுண்டல் 4 விசில் விட்டாச்சு இல்லைங்களா, அவ்வளோதாங்க. விசில் வந்த பிறகு நம்ம பாருங்க, ஆவி பறக்க சுண்டல் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்க பாப்புலர் அப்பளம் அப்படியே நாக்கில் எச்சு ஊறுது. சூப்பராக இருக்கு. நன்றி, வணக்கம்.